ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, ஒன்றின் மந்திரம் நினைவிருக்குது அப்படின்னா அனைவரிலும் ஒருவர் தென்படுவார். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இன்று குழந்தைகளின் குழு மற்றும் அன்பு, சகயோகம், பரிவர்த்தனையினுடைய திட எண்ணம் அப்படிங்கிற நறுமணத்தை பெறுவதற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. குழந்தைகளின் குஷியில் பாப்தாதாவினுடைய குஷி இருக்குது. எப்பொழுதும் இந்த அழியாத குஷி மற்றும் அழியாத நறுமணம் குழந்தைகள்கிட்ட இருக்கணும் என்று அந்த மாதிரி அழியாத எண்ணத்தை தான் வச்சிங்க இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தொடக்கத்தில் ஸ்தாபனையின் ஆரம்ப காலத்தில் ஒவ்வொருவருக்கும் என்ன எழுதுனீங்க மற்றும் சொன்னீங்க அப்படிங்கிற அந்த நினைவு இருக்குதான்னு கேட்குறாங்க. என்ன வார்த்தை சொன்னீங்க? உண்மையான பெரிய ஆத்மாவே இதுதான் ஆத்ம அபிமானி ஆவதற்கும் மற்றும் ஆக்குவதற்குமான சகஜ சாதனமாக இருந்தது. பெயர் ரூபத்தை பார்க்கல. பயிற்சி செஞ்ச அந்த நாட்கள் நினைவு இருக்குதா? எவ்வளோ இயற்கையாக இருந்தது? கடின முயற்சி செய்ய வேண்டி இருந்ததா? இதே தொடக்கத்து வார்த்தையை இப்போ ஆழமான ரகசியத்தோடு நடைமுறையில் கொண்டு வந்துருங்க அப்படின்னா இயல்பாகவே நினைவு சொரூபமாக ஆகிடுறீங்க. ஒன்றினுடைய மந்திரம் ஒரு தந்தை, ஒரு வீடு, ஒரு வழி, ஒரு ரசனை, ஒரு ராஜ்யம், ஒரு தர்மம், ஒரு பெயர் ஆத்மா, ஒரு ரூபம் என்று இந்த ஒன்றின் மந்திரம் எப்பொழுதும் நினைவிருக்குது அப்படின்னா என்னவாக ஆயிடும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைவரிலும் ஒருவர் தென்படுவார். இது சுலபம்தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ ஒருவர் தான் தென்படுறார் அப்படின்னா எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற பாடல் பாடுறீங்க இல்லையா, அது இயல்பாகவே ஆயிடுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி தான் எண்ணம் வச்சிங்க இல்லையா? பாப்தாதாவோ கண்களால் சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. குழந்தைகள் அழைச்சிங்க, தந்தை வந்திருக்கிறாங்க. தந்தை குழந்தைகளின் அன்புக்கு பிரதிபலன் கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொன்னீங்களோ அது நடந்தது இல்லையா? இரண்டு வினாடிக்காவது வாங்க அப்படின்னு நீங்கள் செய்தி அனுப்பியிருந்தீங்க. அனைவருடைய செய்தியும் வந்து சேர்ந்துடுச்சு. நீங்கள் அவ்வாறு நினைத்த உடனேயே பாப்தாதா கேட்டுட்டார். வார்த்தைகளில் வருவதற்கு முன்பே பாப்தாதாயிடம் வந்து சேர்ந்துருது.
ஜெயந்தி சகோதரியை பார்த்து பாபா சொல்கிறாங்க, வெளிநாட்டிலிருந்து வருவது எதை நிரூபிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளம் தூரமாக இல்லை அப்படின்னா தேசமும் தூரமாக இல்லை. இதயம் அருகில் நெருக்கமாக இருக்குது. ஆகினால இதுவும் ஒவ்வொருவரும் அருகில் இருப்பதற்கான நிரூபணம். எப்பொழுதும் ஒருவர் இன்னொருவரினுடைய துணை அப்படிங்கிறத நடைமுறை சொரூபத்தில் காண்பிச்சிருக்கீங்க. இதுதான் வளர்ப்பில் இருக்கும் குழந்தைகளினுடைய அடையாளம். பொறுப்பாளர் ஆகியிருக்கும் எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிக்கும் விசேஷ ஆத்மாக்களுக்கு பிரத்யட்ச நிரூபணத்துக்காக பாப்தாதா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. உங்கள் ஒருவரை மட்டும் பார்க்கல, ஆனால் அனைத்து குழந்தைகளின் உள்ளம் இங்கே இருக்குது மற்றும் உடல் அங்கே இருக்குது. அந்த மாதிரி அனைத்து குழந்தைகளையும் பாப்தாதா சபையில் பார்க்குறாங்க. பொதுவாக அவர்களிடமும் நினைவு சென்றடைஞ்சிருது. இருந்தாலும் அனைத்து குழந்தைகளையும் பார்த்து அன்பு கயிற்றால கட்டப்பட்டிருக்கும் எப்பொழுதும் அருகில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு விசேஷ அன்பு நினைவுகளை பாப்தாதா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாரதத்திலும் எந்த குழந்தைகள் ஸ்தூலமாக இங்கே இல்லையோ அவங்களுடைய இதயமும் இங்கே தான் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கும் பாப்தாதா விசேஷமாக அன்பு நினைவுகளை கொடுக்குறாங்க. நல்லது. நிர்வயர் சகோதரரோடு பாப்தாதா சொல்கிறாங்க, இவரும் வெளிநாடு செல்றார், எவரடி ஆகிட்டீங்க இல்லையான்னு பாப்தாதா நிர்வயர் பாய்கிட்ட கேட்குறாங்க. இதைத்தான் இனிமையான நாடகம் அப்படின்னு சொல்கிறது. மூன்று புள்ளிகளின் திலகத்தினுடைய பரிசு கிடைச்சிருச்சு. எப்பொழுதிலிருந்து எண்ணத்தை வச்சிங்களோ நாடகப்படி மூன்று புள்ளிகளினுடைய திலகம் மீண்டும் இடப்பட்டுடுச்சு. இந்த அழியாத திலகம் எப்பொழுதும் நெற்றியில் இடப்பட்டிருக்குது இல்லையா? மூன்று புள்ளிகளும் சேர்ந்தே இருக்குது. பாப்தாதா இந்த திலகத்தோடு சூட்சம வதனத்தில் வரவேற்பு செய்து விட்டார். சரிதான் இல்லையா? விசேஷமாக எந்த சொரூபம் மூலமாக செய்தியை கூற சென்று கொண்டிருக்கீங்கன்னு பாப்தாதா கேட்குறாங்க. விசேஷமாக எந்த பாடத்தை நினைவூட்டுறீங்கன்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் பறந்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிற இந்த விசேஷ பாடத்தை அனைவருக்கும் அனுபவத்தின் மூலம் கற்பியுங்கள்னு பாபா சொல்கிறாங்க.
அனுபவம் மூலம் பாடம் படிப்பது அழியாத பாடமாக ஆயிடுது. அனுபவத்தில் இருந்து அனுபவம் செய்விக்கணும் அப்படிங்கிற இந்த விசேஷ புதுமை தான் இருக்கணும். வாய்மொழி மூலம் கற்பிப்பதும் நீண்ட காலமாக இருந்தது. இப்போ அனைவருக்கும் இந்த படிப்பினுடைய அவசியம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. இதே விதி மூலமாக அனைவரையுமே பறக்கும் கலையில் கொண்டுட்டு போங்க. ஏன் அப்படின்னா அனுபவம் மிகப்பெரிய சக்தி. யாருக்கு அனுபவத்தினுடைய சக்தி இருக்குதோ அவங்கள வேறு எந்த சக்தியுமே தாக்க முடியாது. ஆகையினால இந்த விதியை கவனத்தில் வச்சுட்டு சுற்றி வாங்க. அப்போது இது புதுமையாக ஆயிடும். ஏன்னா யாராவது செல்கிறாங்க அப்படின்னா அனைவரும் ஏதாவது புதுமை இருக்கணும்னு விரும்புகிறாங்க. பேசுவது மற்றும் சொரூபமாகி சொரூபம் ஆக்குவது சேர்ந்தே இருக்கட்டும். உங்களுடைய விருப்பமும் இதுதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நாடகத்தினுடைய அனுசாரம் இப்போ என்ன நேரம் அடங்கி இருக்குதோ அதுதான் சேவைக்கு தகுதியானதுன்னு புரிஞ்சுக்கிங்க. என்னவோ முடிவடைஞ்சிருச்சு தான் இல்லையா? எவரடியாகி அனைத்து ஏற்பாடுகளும் ஒரு நொடியில் ஆயிடுச்சு தான் இல்லையா? ஸ்தூல சாதனமும் அங்கே அனைத்தும் இருக்குது. ஏற்கனவே தயாராக இருக்கும் சாதனங்கள். இன்னும் ஏதாவது தேவையாக இருந்தால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இங்கிருந்து இரண்டு ஜோடி ஆடைகளுடன் சென்றாலும் ஒன்றும் பாதகம் இல்லை. அங்கே ரெடிமேட் கிடைச்சிரும். சூட்சம தயாராவதும் ஆயிடுச்சு இல்லையா? ஸ்தூலமாக தயாராவது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. அவங்களுக்கு சந்தோஷமான செய்தியை சொல்லணும். விநாசம் ஏற்படணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இந்த உலகத்தினுடைய ஸ்தாபனை மட்டும் இருக்கட்டும். விநாசத்தை கண்டு ஏன் பயப்படுறாங்க? நம்முடைய இந்த உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகையினால பயப்படுறாங்க. ஆனால் உலகம் இன்னும் புதிது வரப்போகுது. நம்முடைய இந்த உலகம் எப்பொழுதும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும், மிக நல்லதாக ஆயிடணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் உலகை படைப்பவர் தந்தையிடம் வந்து சேர்ந்துடுச்சு அப்படிங்கிற இந்த மகிழ்வான செய்தி அவங்களுக்கு கிடைச்சிடட்டுங்கிறாங்க பாபா. மேலும் உலகினுடைய எஜமானர் உலகத்தில் அமைதி ஏற்பட்டுடட்டும், அதற்கான காரியத்தை செய்வித்து கொண்டிருக்கிறாங்க.
உலகம் ஒன்றாகிடணும், உலகத்தில் சிநேகம் இருக்கணும் அப்படிங்கிற உங்கள் அனைவருடைய ஆசை நிறைவேறுவதற்கான நேரம் வந்து சேர்ந்துருச்சு. ஆனால் எந்த விதியின் மூலம் அதை நிறைவேறுமோ அந்த விதியை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. விதி யதார்த்தமானதாக இருக்குது அப்படின்னா சித்தியும் இருக்கும், சித்தியும் கிடைக்கும். ஆனால் எந்த விதி மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கல. மாநாடுகள் ஆகியவற்றையோ செய்து பார்த்திருக்கீங்க, ஆனால் மனதிலிருந்து எண்ணம் வருவது கிடையாது. சண்டை சச்சரவின் விதையே அழிஞ்சிருச்சு அப்படின்னா ஆயுதங்கள் இருந்த போதிலும் உபயோகிக்க வேண்டி இருக்காது. ஏன் அப்படின்னா நஷ்டத்தை எந்த ஆயுதமும் செய்வதில்லை. நஷ்டத்தை ஏற்படுத்துவது கோபமே அன்றி ஆயுதம் அல்ல. கோபம்தான் விதை. ஆகினால அதே விதிபூர்வமாக விதையையே அழிச்சிட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம் உறுதியாக்கப்பட்டது. சண்டை சச்சரனுடைய விதையே அழிஞ்சிடணும். அனைத்து ஆத்மாக்களினுடைய ஆசை நிறைவேறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நேரம் அனைவருடைய புத்தியை தூண்டி கொண்டிருக்குது. குப்தமாக காரியம் என்ன நடந்து கொண்டு இருக்குதோ அந்த காரியம் அனைவரையும் தன் பக்கம் இழுக்குது. ஆனால் இந்த எண்ணம் ஏன் வருது என்று அவர்கள் தெரிஞ்சிக்க முடியாது. உருவாக்கியதே அவங்க தான். பிறகு இந்த எண்ணம் ஏன் ஓடுது என்று உபயோகிப்பது இல்லை. அந்த மாதிரி ஸ்தாபனை காரியம் அவங்கள பிரேரிக்குது. ஆனால் அவங்க தெரிஞ்சிக்கல. பரிவர்த்தனை ஆகிறதில்ல, விநாசம் ஆகாமல் ஸ்தாபனை ஆகாது அப்படின்னு நீங்களே தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் பாவனையும் அவங்களுக்கு அதுவே தான் இல்லையா? அவங்களுடைய பாவனையை மனசில் வச்சு இந்த குஷியான செய்தியை அவங்களுக்கு சொல்லுங்க. பிறகு அமைதி கடல் மூலமாக அமைதி ஸ்தாபனை ஆகும் அப்படிங்கிற இந்த விதியை அவங்களே சொல்லுவாங்க. நம்ம அனைவரும் ஒன்று. இந்த சகோதரத்துவத்தினுடைய பாவனை எந்த ஆதாரத்தினால உருவாக முடியும்? அதன் மூலம் இந்த ஆயுதத்தை உபயோகிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த எண்ணமே எழாத கடின உழைப்பு செய்ய அவசியம் இல்லாத அளவுக்கு. ஆனால் இந்த இல்லாத சகோதரத்துவம் வந்துடணும் அப்படிங்கிற இதுதான் விதி. சகோதரத்துவம் வந்துடுச்சு அப்படின்னா தந்தையும் இருக்கவே இருக்கிறார். அந்த மாதிரி குஷியான செய்தி ரூபத்தில் அவங்களுக்கு சொல்லுங்க. அமைதிக்கான பாடத்தை கற்பிக்க வேண்டியதாக இருக்கும்.
அமைதியினுடைய விதி மூலம் அமைதியின்மை அகன்றிடும். ஆனால் அந்த அமைதி எப்படி வரும்? அதற்காக மந்திரம் தர வேண்டியதாக இருக்கும். அமைதிக்கான பாடத்தை கற்பிக்கிறீங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நானும் அமைதியானவன், என்னுடைய வீடும் அமைதியானது, என்னுடைய தந்தையும் அமைதி கடல் மற்றும் என்னுடைய தர்மமும் அமைதி என்று அந்த மாதிரி பாடத்தை கற்பிங்க. அமைதிதான் அமைதியினுடைய பாடம். ரெண்டு வினாடியாவது அனுபவம் செய்வாங்க இல்லையா? ஒரு வினாடியாவது மரண அமைதி அனுபவம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி நன்றி சொல்லுவாங்க. உங்களையே பகவான் அப்படின்னு நினைக்க தொடங்கிடுவாங்க. ஏன்னா மிகவும் நொந்து போயிருக்காங்க இல்லையா? எவ்வளோ பெரிய புத்தியும் அந்த அளவு பெரிய பிரச்சனையும் இருக்குது. ஆகையினால அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு ஒருவேளை கொஞ்சமாவது அஞ்சலி கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுவே அவங்களுக்கு வாழ்வினுடைய வரதானமாக ஆயிடும். யாருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்கள் பேசி கொண்டிருக்கும் ஒரு வினாடியாவது அவங்கள அனுபவத்தில் கொண்டு சென்றீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மேல் மிகுந்த நன்றி உணர்வு வந்துடுச்சு என்று அனைவரும் அனுபவம் செய்யும் அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்குங்க. அனுபவம் ஒரு வினாடி அல்லது அரை வினாடியாவது அனுபவம் ஆகணும். ஏன்னா இதுவோ வாயுமண்டலம் மூலமாகத்தான் ஆகும். அதிக நேரம் இருக்க முடியாது. ஒன்று அல்லது அரை வினாடியாவது வாயுமண்டலம் அந்த மாதிரி லேசாகிடணும். பிறகு மனதால் நன்றியை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா பாவம் அவங்க மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்களை பார்த்து பாப்தாதாவுக்கு இரக்கம் வருது. இரவும் தூக்கம் இல்லை, பகல்லும் தூக்கம் இல்லை, உணவும் எப்படி சாப்பிட வேண்டுமோ அப்படி சாப்பிட்றதில்லை. என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோ அப்படின்னு தலைமேல் மிகுந்த சுமை இருக்கும் நிலை. அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு ஒரு ஜொலிப்பு கூட கிடைச்சிருச்சு அப்படின்னா சூரியனே கீழே விழுந்து விட்டதாக நினைப்பாங்க. ஒரு ஜொலிப்பு தான் வேணும். அதிக நேரமும் அவங்களால சக்தியை தாரணை செய்ய முடியாது. இதுவோ சில வினாடிக்கான விஷயம். ஒரு அலை வந்தது மற்றும் சென்று விட்டது என்று இந்த அளவாவது அனுபவம் ஆகியது அப்படின்னா அவங்களை பொறுத்தவரை பெரிய விஷயம். ஏன்னா மிகவும் நொந்து போயிருக்கிறாங்க. ஒரு சின்ன மரக்கட்டையினுடைய ஆதாரம் கிடைத்தால் கூட அவர்களை பொறுத்தவரை பெரிய விஷயம். நல்லது. பாபா கேட்குறாங்க, எண்ணம் நிறைவேறியதா? குழந்தைகளுடைய குஷியில் தந்தையினுடைய குஷி இருக்குது. வெற்றி மூர்த்தி தான் இல்லையான்னு கேட்குறாங்க. வெற்றியோ உங்கள் கூடவே இருக்குது. தந்தை உங்களுடன் இருக்கிறாங்க அப்படின்னா வெற்றி எங்கே போகும்? எங்கு தந்தை இருக்கிறாங்களோ அங்கு அனைத்து வெற்றிகளும் உடன் இருக்குது.
புள்ளி வைக்க தெரியுமா அல்லது புள்ளியில் கேள்விக்குறி வந்துடுதான்னு பாபா கேட்குறாங்க. இன்றைய உலகத்தில் கூட அந்த மாதிரி வெடியை கொளுத்துறாங்க. சின்ன புள்ளியாக இருந்தது பெரிய பாம்பாக ஆகிடுது, அதாவது வெடிகுண்டாக ஆயிடுது. இங்கேயும் வைக்கணும் புள்ளி அப்படிங்கிறாங்க பாபா. புள்ளியில் அனைத்தும் உள்ளடங்கிடுது. ஒருவேளை எண்ணத்தினுடைய தீக்குச்சியை எரிய வச்சிங்க அப்படின்னா பிறகு அது பாம்பாகி, அதாவது வெடிகுண்டாக ஆயிடுது. பாபா சொல்கிறாங்க, தீக்குச்சியையும் கொளுத்தாதீங்க, பாம்பும் உருவாக வேண்டாம், அதாவது வெடிமருந்தாகவும் உருவாக வேண்டாங்கிறாங்க. குழந்தைகளுடைய இந்த விளையாட்டை பாப்தாதா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நடக்குதோ அதில் நன்மை நிரம்பி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. அப்படி ஏன் என்ன என்பது வேண்டாம். என்னென்ன அனுபவம் செய்ய வேண்டியது இருந்ததோ அதை செய்தேன், பரிவர்த்தனை செய்தேன் மற்றும் முன்னேறி செல்லுங்க. இதுதான் புள்ளி வைப்பதுன்னு பாபா சொல்கிறாங்க. அனைத்து வெளிநாட்டினருக்கும் இந்த விளையாட்டை பற்றி சொல்லுங்க. அவங்களுக்கு இந்த விளையாட்டை பற்றி சொல்லுங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாதி அவங்களும் தாதி சந்திரமணி அவங்களும் பாபா அருகில் அமர்ந்திருக்கிறாங்க. இவரோ கல்யாண ஊர்வலத்தின் பெருமை கொண்டவர். பாப்தாதாவினுடைய விசேஷ அலங்காரம் இவர். உங்கள் அனைவருடைய எதிரில் பரிவாரத்தின் அலங்காரம் யாருன்னு பாபா கேட்குறாங்க. இவர்தான், அதாவது தாதிகள் இல்லையா? அனைவருடைய மனதில் இந்த விசேஷ ஆத்மாக்களுக்காக இவர்கள் எப்பொழுதும் இருக்குது. அவங்க அனைவரும் உங்கள் அனைவருக்கும் அமர்பவ என்பதனுடைய சகயோகத்தை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒரு தாதிக்கு ஏதாவது உடல்நிலை அப்படின்னா அனைவர் மனதிலும் எண்ணம் ஓடுதான் இல்லையா? இவர்கள் ஸ்தூலத்தில் பொறுப்பில் இருக்கும் குடைநிழல். பொதுவாக தந்தையினுடைய குடைநிழலோ இருக்குது. ஆனால் பொறுப்பில் இருக்கும் இந்த அனுபவி ஆத்மாக்கள் மாஸ்டர் குடைநிழல். எப்பொழுதாவது வெயில் அல்லது மழை வருது அப்படின்னா குடைக்கு கீழே சென்றுடுறீங்க. உங்களிடம் கூட ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா என்ன செய்கிறீங்க? இவர்களிடம் வர வேண்டியது இருக்குது. தந்தையோடோ ஆன்மீக உரையாடல் செய்வீங்க, ஆனால் கடிதமும் மதுபனுக்குத்தான் எழுதுவீங்க இல்லையா? மன மகிழ்விற்கான நிகழ்ச்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா மத்தியில் குடை நடுறீங்க, பிறகு நிகழ்ச்சிகள் செய்கிறீங்க. இதை பார்த்துருப்பீங்க இல்லையா? மதுபனில் சிரித்து ஆடி பாடுறீங்க தான் இல்லையா? குழந்தைகள் மன மகிழ்ச்சிக்கான நிகழ்ச்சிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னா பாப்தாதாவுக்கும் குஷி ஏற்படுது. இந்த அன்பு தான் அனைவரையும் தந்தையின் அன்பின் பக்கம் கவர்ந்திழுக்குது.
எப்படி இவர்கள் பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்களோ அதே போல் நீங்களும் உங்களை ஒவ்வொரு ஸ்தானத்தின் குடை அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. யாருக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு பாதுகாப்புக்கான வழி கிடைச்சிடணும். வளைந்து கொடுக்க வேண்டாம், ஆனால் ஆதரவு கொடுங்க, சகயோகம் கொடுங்க. அது வேறு விஷயம். ஆனால் ஆதாரம் அளிக்கும் வள்ளலாகி ஆதரவு கொடுக்காதீங்க. கருவியாகி ஆதரவு கொடுப்பது மற்றும் ஆதரவு அளிக்கும் வள்ளலாகி கொடுப்பது என்பதில் வித்தியாசம் ஏற்பட்டிருக்குது. நான் ஆதாரம் என்று நினைக்கலை என்றாலும், ஆனால் மற்றவர்கள் உங்களை நினைக்கிறாங்க என்றாலும் இவருடைய பெயரும் வரும் இல்லையா? சேவை என்று புரிந்து கருவியாகி ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிப்பதற்கான ஆதரவு கொடுப்பது அப்படிங்கிற இந்த விதிபூர்வமாக ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் புகார் வராது. இவங்க தான் என்னுடைய ஆதாரம் என்று, எனக்கு இவர்தான் அனைத்தும் என்று புரிந்து கொள்வதைத்தான் ஆதரவு அளிக்கும் வள்ளலாகி ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறது. ஆனால் சேவை என்று புரிந்து கருவியாகி சகயோகத்தின் ஆதரவு கொடுப்பது வேறு விஷயம். அப்படின்னா நீங்கள் அனைவரும் யார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இறுதியில் அனைத்து நடிகர்களும் மேடையில் வருவாங்க. இந்த உடல் மூலமாக சேவாதாரியாகவோ அல்லது வேறு வேறு உடல் மூலமாக சேவாதாரியாகவோ வருவாங்க. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நடிகர்கள் மேடையில் வருவது என்றால் வெற்றி முழக்கம் முழங்கி முடிவு ஏற்படுவது. ஏன்னா அவங்களுக்கு தான் குப்த ரூபத்தில் ஸ்தாபனை காரியத்தில் சகயோகி ஆவதற்கான பங்கு இருக்குது. நீங்கள் பிரத்யக்ஷ ரூபத்தில் இருக்கீங்க, அவங்க குப்த ரூபத்தில் தங்களுடைய ஸ்தாபனை காரியத்தின் பங்கை செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ பிரத்யக்ஷம் ஆக மாட்டாங்க. ஏன்னா எப்பொழுது தான் திரை அகலும் நேரம் வரும், சம்பன்னம் ஆயிடணும். திரை அகண்டது அப்படின்னா பிறகு முடிவு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அனைவரும் தயாராக இருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. திரை அகற்றுவதற்காக தயாராயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ வாரிசு தரத்தினுடைய மாலை தயாராகிடுச்சான்னு கேட்குறாங்க. நூற்றி எட்டின் சம்பன்ன நிலையின் மிக அருகில் இருக்கீங்க. முற்றிலும் சம்பன்னம் ஆயிடுங்க. நேரத்தின் கணக்குப்படி கூட சம்பூர்ணத்தின் அருகில் இருக்கீங்க. அந்த மாதிரி உங்களை நினைக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களை நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதனுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? மாலையினுடைய விசேஷமாக என்ன இருக்கும்? மாலை தயாராகிடுச்சு என்பதனுடைய விசேஷ அடையாளமாக என்ன தென்படும் பாபா கேட்குறாங்க. ஒரு மணியோடு இன்னொரு மணி சேர்ந்திருக்கும். இது மாலையினுடைய அடையாளம். மாலையினுடைய விசேஷம் ஒவ்வொருவனுடைய சமஸ்காரத்தின் அருகாமையில் இருப்பது.
மாலையினுடைய விசேஷம் பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொருவரின் சமஸ்காரத்தின் அருகில் இருப்பது, மணியோடு மணி சேர்ந்திருப்பது, அது தயாராக ஆயிடுச்சா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யாரை பார்த்தாலும் நூற்றி எட்டாம் நம்பரில் இருப்பவராக இருந்தாலும் ஆனால் மணி சேர்ந்திருக்குது என்றால் அவரும் இருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி இணைந்திருப்பது. இவங்க மாலைக்கு சமமாக உருண்டு கொண்டிருக்கும் மணிகள் என்று அனைவருக்கும் உணர்வு ஏற்படணும். அனைவருடைய சமஸ்காரம் விதவிதமாக இருக்குது. அருகாமையில் எப்படி இருப்போம் என்று வேண்டாம், விதவிதமான சமஸ்காரம் இருந்தும் அருகாமையில் இருப்பதாக தென்படணும். பல வகையில் ஆதாரத்தில் வரிசைன்னு ஆயிடுச்சு, ஆனால் மணியோ அருகில் இருக்குது இல்லையா? எதுவரை ஒருவர் இன்னொருவரோடு இணையவில்லையோ அதுவரை மாலை உருவாக முடியாது. ஒரு மணி பிரிந்து சென்று விட்டாலும் மாலை துண்டிக்கப்பட்டுடும். பூஜைக்குரிய மாலை அப்படின்னு சொல்லப்படாது. மணி தூரத்தில் இருந்தாலும் பூஜைக்குரிய மாலை அப்படின்னு சொல்ல மாட்டோம். நூற்றி எட்டாவது நம்பர் மணி கூட ஒருவேளை கொஞ்சம் தூரமாக இருக்குது என்றாலும் மாலை தயாராக முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. வரதானம், அனைத்து சக்திகளையும் தன்னுடைய அதிகாரத்தில் வைத்து சுலபமாக வெற்றியை அடையக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எல்லா சக்திகளையும் தன்னுடைய அதிகாரத்தில் வைத்து சுலபமாக வெற்றியை அடையணும் அப்படின்னு. எந்த அளவு மாஸ்டர் சர்வசக்திவானின் ஆசனத்தில் அமர்ந்திருப்பீங்களோ அந்த அளவு அனைத்து சக்திகளும் கட்டுப்பாட்டில் இருக்கும். எப்படி ஸ்தூல கர்ம இந்திரியங்கள் கட்டளை இடுறீங்களோ அப்படி கட்டளைப்படி நடக்குது. எப்படி கட்டளை இடுறீங்களோ ஸ்தூல கர்ம இயந்திரத்துக்கு அது அதே மாதிரி கட்டளைப்படி நடக்குது. அந்த மாதிரி சூட்சும சக்திகளும் கட்டளைப்படி நடப்பதாக இருக்கணும். இந்த அனைத்து சக்திகளும் இப்போதான் இறுதியில் வெற்றி அடையும். இங்கு அனைத்து சக்திகளும் எங்கு இருக்குதோ அங்கு வெற்றி பிறப்பு உரிமை. பாபா ஸ்லோகனில் சொல்கிறாங்க, ஆகாரி அதாவது ஒளி வடிவ உடல் மற்றும் நிராகாரி அதாவது உடலற்ற நிலை. இந்த நிலையில் சுலபமாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னா நீர் அகங்காரியாக ஆகுங்கிறாங்க. நீர் அகங்காரியாக ஆனீங்க அப்படின்னா ஆகாரி மற்றும் நிராகாரி நிலையில் சுலபமாக நிலைத்திருக்க முடியும்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.